ஒரு சில மாணவர்களும் இதனுடைய வீரியத்தன்மை புரிஞ்சுக்கிட்டு கலந்துருக்கிறீங்க. அதே வேளையில அரசினுடைய வேலையை நாம் பெறுவதற்கு முன்பு தற்காலமாக இப்ப அண்டைய நாடுகள்ல அயலகங்கள்ல ஒரு நம்முடைய கல்விக்காக பெற்ற கடனை அடைக்கவோ, சகோதரிக்கு திருமணம் முடிக்கவோ, குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ, படிப்புக்காக வைத்த நிலத்தை மீட்கவோ வெளிநாடு செல்வதற்காக அன்றாடுபட்டு விசாவுக்கு பணத்தை கட்டி எல்லாம் தயார் பண்ண உடனே எப்படி விளிம்பு நிலையில கொண்டாந்து வைப்பான். விசாவுக்கு பணத்தை கட்டிட்டு கடனை வாங்கி எல்லாம் பண்ணியாச்சு. பதினஞ்சு நாள் அவன் போகணும். இங்க மெடிக்கல்ல டெஸ்ட் எடுக்கணும். அப்ப இல்லாத சளியை இருக்குங்கிறான். இதே கேரளால போனா இல்ல அப்படிங்கிறான். சரி, இந்தியாவில இப்ப கேரளா கொடுக்குற சான்று மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தா அங்க போய் துபாய் போனா துபாயில, அபுதாபி போனா அபுதாபில, ஷார்ஜா போனா ஷார்ஜால, கத்தார் போனா கத்தார்ல, குவைத்து போனா குவைத்துல மீண்டும் அங்க பரிசோதனை எடுக்கணும். அப்ப இங்க அன்பிட் பண்றான் இல்லையா, அவன் துபாயில பாஸ் ஆகிறான். அப்ப தவறு நம்ம மேல இருக்கான்னு பார்த்தா இல்ல, அந்த நியாயமான கோரிக்கைங்கிறனாலதான் நமது தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவடத்துல இந்த கோரிக்கை போய் சென்றடைஞ்சு இதை பத்தி முழுமையாக விசாரித்து இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கும். இந்த போராட்டமானது வெல்லும், வென்றே தீரும். அது வெல்லும் பட்சத்தில் இங்க கலந்துகிட்ட பாத்தீங்களா முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்த தமிழ் சகோதரர்கள், இது எல்லாருக்கும் இது வெற்றி கண்டால் இந்த மரத்தினுடைய விதையாக நாம் இருப்போம். இது பெரிய வெற்றி அடையும். இந்த நிகழ்வு கண்டிப்பா பெரிய வெற்றி அடையும். அதை அடைய வைக்கிறது நம்ம நோக்கம். இது சாதாரண நிகழ்வு நினைக்காதீங்க. வெளிநாட்டுல போய் குப்பூசை தின்னுக்கிட்டு பாலைவனத்துல இருந்துகிட்டு வேகாத வெயில், ஆறு மாதம் குளிர், ஆறு மாதம் வெயில், சிங்கப்பூர் மொழி தெரியாத ஊர்ல இருக்கு. பிரியப்பட்டு சிங்கப்பூர் போல, பிரியப்பட்டு துபாய் போல, பிரியப்பட்டு கத்தார் போல, வெளிநாடு எதுவுமே நம்ம பிரியப்பட்டு போல. திருவிழா தேவை, இதை விடணும். கல்யாண காட்சியை விடணும், சொந்த பந்தத்தை விடணும், இளவெட்டு எல்லாத்தையும் விடணும். வெளிநாடு போறது ஒரு நரகம். அந்த நரகத்துக்கு நம்ம போறோம்னா நரகத்துக்கு போறது கூட எங்களுக்கு வாசல் தயாரான இடத்த இந்த அரசு வச்சிருக்கு. இந்த இந்திய அரசு கொடுக்கிற சான்றிதழ் அயல்நாடுகளை செல்லாதுன்னா நாடு பூரா சுத்து வர்ற மோடிக்கு என்ன, நாடு நாடா போறாரு. உங்க பேச்சு வெல்லாது, உங்க சொல்லு வெல்லாதுன்னா நீங்க எதுக்கு இருக்கிறீங்க? நாடு நாடா எதுக்கு போறீங்க, எதுக்கு போறாரு சொல்லு பாருங்க. அரசு கொடுப்பதை விட தனியார் மருத்துவமனைகள்ல கொடுக்குற சான்றுக்கு மதிப்பு, அரசு கொடுக்குற சான்றுக்கு மதிப்பு இல்லையா? ஆகவே சொல்றோம், இந்திய அரசு இதற்கான தனி மையங்களை அமைத்து முறையான முறையில இப்ப கட்டணம் குறைந்த கட்டணம் கூட இல்லாம இலவசமாக இந்த மருத்துவ பரிசோதனை எடுக்கணும். அதை எடுத்தா மட்டும்தான் அதுக்கு தீர்வு. அதான சொல்ல வரேன். இங்க எடுத்து அங்க போய் பாஸ் பண்றான். இங்க இப்போ ஐயாயிரம் பத்தாயிரம் கட்டுறது அன்பிட் போடுறான், இந்த காசு போச்சு. அங்க போய் ஐம்பதாயிரம் கொடுக்குறான். ஏன்னா விளிம்பு நிலையில நிக்கிறான். அங்க போனோடனே அவன் பாஸ்ன்னு அனுப்புறான்.
இது ஒரு பகல் கொள்ளை, இது ஒரு திட்டமிட்ட வேலை. இத எப்படி வருது அப்படின்னா, எல்லா உலகம் பூரா சுற்றுலா மோடி அவர் காதுக்கு போகல. மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாடா போய் போட்டோ ஷூட் நடத்துறாங்கல்ல, அவர் காதுகளுக்கு போகல. எவர் காதுகளுக்கு இது போனால் இந்த பிரச்சனை தீரும்னு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் காதுக்கு இது வந்தது. தமிழ்நாட்டுல நாங்க பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, பேண்ட கட்சி, மோண்ட கட்சிம்பா, அவன் காதுக்கு போச்சாரா இல்ல. யார்கிட்ட சொன்னா இந்த வேலை நடக்கும்? வேல்முருகன் அவர்களிடத்தில் சொன்னால் இந்த சொல் வெல்லும்னு சொல்லியிருக்கான். அந்த சொல்லுதான் ஒரு மூன்று மாத காலத்துக்கு முன்னாடி குவைத் மண்ணிற்கு முதல் முதலாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிகழ்ச்சிக்கு முதல் அந்த பல நாடுகள் போயிருக்கிறாங்க வேல்முருகன். முதல் முறையாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய குவைத் மன்ற நிகழ்விற்கு அண்ணன் செல்றாங்க. அப்ப குவைத்துல வாழக்கூடிய தமிழர்கள் எங்கள் அன்புக்குரிய சகோதரர் புதுக்கோட்டை சாகல் அவர்கள் மூலியமாக அவருடைய சிக்கலை சொல்றாங்க. இந்த மாதிரி சிக்கல் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. வந்த உடனே இந்த பெரும்பொறுப்பை அண்ணன் நியாஸ்டையும் தோழர் ராஜா கிட்ட இதை ஒப்படைச்சு இதை உடனே செய்யுங்க, இதற்கு குறித்து தரவுகள் எடுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அது நடந்திருக்குது. இந்த சொல்லி யார்கிட்ட சொல்லணும்னு இருக்கு, யார்கிட்ட சொன்னாலும் வெல்லுமா? அப்ப அண்ணன்ட்ட சொல்லணும். நான் வெளிநாட்டுல இருந்தேன், இந்த கதை நிறைய பேர் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் சொல்லணும். எப்ப பார்த்தாலும் ஈஸ்வரன் சொல்றாருன்னு. நான் மாற்று ஒரு கட்சியில இருந்தேன், அப்ப நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், ஆறு மாதத்துக்கு மேல சம்பளம் இல்ல, நான் உயிருக்கு மேல நேசிக்கிட்டு இருந்த ஒரு தமிழ் தேசிய கட்சி கைவிட்டுருச்சு. யாருன்னே தெரியாத அந்த வேல்முருகன் கூப்பிட்டு இருநூத்தி எழுபது பேர் அதுல அறுபத்தி ஏழு தமிழர்களை தாயகம் போயிட்டார் வேல்முருகன். இத்தனைக்கு அவன் சொந்தக்காரன் இல்ல. எதுக்கெடுத்தாலும் வேல்முருகன் அந்த சாதிக்காரர் அவர் வன்னியர் அப்படிங்கிறாங்க. நானும் வன்னியரும் இல்ல, அந்த அறுபத்தி ஏழு பேர்ல ஒருத்தனும் வன்னியரும் இல்ல, இருநூத்தி எழுபது பேர்ல எவரும் வன்னியர் இல்ல, எவரும் கடலூர் இல்ல, எவனும் கட்சிக்காரன் இல்ல. ஆனா எங்களுக்காக டெல்லியில போய் உட்கார்ந்து பேசி இந்தியா யார்கிட்ட பேசினா அது வெல்லுமோ தலைநகர்ல போய் ஒரு பத்து நாள் உட்கார்ந்து நாங்க தாயகம் திரும்பும் போதுதான் அண்ணன் வந்தாங்க. அப்ப நம்ம சரியான தலைமையின் கீழே நம்ம பயணிக்கிறோம். நம்ம உறவினர்கள், நமது நண்பர்கள், நம்மளோட கூட படிக்கிறவங்க, பக்கத்துல வசிக்கிறவங்க எல்லாரையும் நமது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கரத்தை வலுப்படுத்தினால் மட்டும்தான் உலகெங்கும் வாழுகிற தமிழர்களின் உரிமை குரலாய் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இன்னும் அடுத்தபடியாக நம்ம மேல பாராளுமன்றத்தில் எல்லா இடத்துக்கும் நம்ம செல்லணும். ஆகையால மக்களின் உரிமை குரலாக ஓங்கி ஒலிக்கிற அண்ணன் வேல்முருகன் அவர்களை கரத்தை வலுப்படுத்த நாம் இரவு பகலாக பாடுபடுவோம். நாம் விதைக்கிற ஒவ்வொரு விதையும் வீரியமிக்க விதையாக தண்ணீர் ஊட்டப்பட்ட உணர்வூட்டி வளர்ப்பார் அண்ணன் வேல்முருகன். வாய்ப்புக்கு நன்றி, மகிழ்ச்சி.